நம்மளுடைய பத்ரகாளி அம்மன் கோவிலில் இதே போல் காலையில் பசுவும் கன்றும் வந்து தரிசனம் பண்ணி நிற்கி, பசுவும் கன்றும் இதே போல் காலையிலே வந்து அம்மாவை பார்த்து அம்மா அம்மா என்று கூப்பிடுது அதிசயம் நடக்கு. அதனால் இந்த குரூப்பில் இருக்க நம்ம பத்திரகாளி அம்மன் கோயில் பக்தர்கள் இந்த சிறப்பு தரிசனத்தை காண வேண்டும். செவ்வாய்க்கிழமை பூஜை முடிந்ததும் இந்த பசுவும் கன்றும் வந்து அம்மா அம்மான்னு 3 தடவை கூப்பிட்டு போகும் தரிசனம் நடந்து கொண்டு இருக்கிறது. ஆகையால் நம்ம அம்மா வந்து இருப்பிடத்தில் இருக்கும் முன்னே இந்த பசுக்கள் வந்து இப்படி நிற்க அதிசயத்தை பாருங்கள். இதுதான் டெய்லி நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த பசுவும் கன்று குடும்பமாக வந்து நிற்கும். இது வழக்கம் போல் விடிய காலையில் இந்த மணி நேரத்தில் வந்து நிற்கும்.